வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். தில்லியில் நடைபெற்ற ஞான பாரதம் சர்வதேச கருத்தரங்கில் பிரதமர் narendramodi பங்கேற்பு. இணையதளத்தையும் தொடங்கி வைத்து அர்ப்பணிப்பு. மிசோராம், மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நாளை முதல் மூன்று நாட்கள் பிரதமர் narendramodi சுற்றுப்பயணம். மணிப்பூரில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல். மிசோராம் மாநிலத்தில் புதிய ரயில்வே திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேட்டி. இந்தியா நார்வே இடையே கடல்சார் பாதுகாப்பு குறித்து முக்கிய பேச்சு. சர்வதேச சட்டத்தின்படி பாதுகாப்பான முறைகளை கடைபிடிக்க முடிவு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாவோயிஸ்டுகளுக்காக நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டை. இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. பஞ்சாப் எல்லையில் எல்லை பாதுகாப்பு படை நடத்திய சோதனை. துப்பாக்கி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல். சுரங்க திட்டங்களுக்கு பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்பதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் முடிவை திரும்ப பெற வேண்டும். பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தொழில்துறையினரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. நேபாளத்தில் தொடரும் வன்முறை போராட்டங்கள். ஒரு இந்தியர் உட்பட ஐம்பத்தி ஓரு பேர் பலியானதாக தகவல்.
கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கடும் கண்டனம். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை வெற்றி, அரையிறுதிக்கு தகுதி. இனி விரிவான செய்திகள். தில்லியில் நடைபெற்ற ஞான பாரதம் சர்வதேச கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் narendramodi அதற்கான இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். தில்லியில் இன்று மாலை நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்தல், அவற்றை பொதுமக்கள் பார்வையிட்டு தெரிந்து கொள்ளுதல் போன்ற நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் narendramodi இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். பின்னர் கண்காட்சியையும் அவர் பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பண்டை கால ஓலை சுவடிகள் மூலம் இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும் என்று கூறினார். மேலும் அவை டிஜிட்டல் மயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ज्ञान भारतम मिशन भारत के संस्कृति, साहित्य और चेतना का उद्घोष बनने जा रहा है। हजारों पीढ़ियों का चिंतन मनन, भारत के महान ऋषियों, आचार्यों और विद्वानों का बोध और शोध, हमारी ज्ञान परंपराएं, हमारी वैज्ञानिक धरोहरें, ज्ञान भारतम मिशन के जरिए हम उन्हें डिजिटाइज करने जा रहे हैं।
நேற்று தொடங்கிய இந்த மூன்று நாள் கருத்தரங்கில் சர்வதேச நாடுகளை சேர்ந்த அறிஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று இந்தியாவின் பாரம்பரிய ஓலைச்சுவடிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல்வேறு தகவல்களை வெளியிடுகிறார்கள்.
பிரதமர் narendramodi மிசோராம், மணிப்பூர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். தனது பயண திட்டத்தின்படி மிசோராம் மாநிலத்திற்கு நாளை செல்லும் பிரதமர் அங்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். பின்னர் மணிப்பூர் மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi அங்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்று ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்கிறார். இம்பால் நகரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்று பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து அசாம், மேற்கு வங்கம், பீகார் ஆகிய மாநிலங்களுக்கு செல்லும் பிரதமர் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மிசோராம் மாநிலத்தில் புதிய ரயில்வே திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைப்பார் என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodiயின் மிசோராம் பயணம் குறித்து சாய்ரங் ரயில்வே நிலையத்தில் செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த அமைச்சர் நாற்பத்தி ஐந்து சுரங்கங்கள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து முக்கிய மேம்பால திட்டங்கள் ஆகியவற்றை பிரதமர் தொடங்கி வைப்பார் என்று கூறினார். இதன் மூலம் மிசோராம் மாநில மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் புதிய மூன்று விரைவு ரயில் சேவைகளையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
इनॉग्रेट करेंगे बायरबी सारंग को प्रोजेक्ट को, उसके बाद में मिजोरम रेलवे के नेटवर्क के साथ जुड़ जाएगा। ये बहुत ही इम्पोर्टेंट प्रोजेक्ट है, बहुत ही महत्वपूर्ण प्रोजेक्ट है, क्योंकि मिजोरम की सब जन जन का जो सपना था, हर एक आइजॉल हो चाहे सारंग हो, इस राज्य में सभी का जो सपना था वो सपना कल पूरा होगा।
எளிமையான வர்த்தக ஒப்பந்தங்கள் மூலம் இந்தியா மற்றும் ஐரோப்பா இடையே உறவுகள் மேம்படும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அமைச்சர், இந்த ஒப்பந்தங்கள் பொருளாதார மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறினார். எனவே இந்தியாவும் ஐரோப்பிய நாடுகளும் தங்களது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார். பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகள் போலியானவை என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் மூன்று லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் வழங்கப்படும் என்று தகவல் பொய்யானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற தகவல்களை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
எங்கேயோ கடந்த அந்த செங்கோலை எடுத்து கொண்டு வந்து.
திருவாசகத்தை நமச்சிவாய வாழ்கதை பற்றி சொன்னார், திருமந்திரத்தை பற்றி சொல்கிறாரு, ஞானசமுந்தரை பற்றி சொன்னார்.
குறிப்பாக அவருக்கு திருவள்ளுவர், பாரதியார் இவர்கள் மேலே இருக்கிற பெரிய பற்று.
பாரதியாரை பற்றி குறித்தும் திருக்குறளை குறித்தும் ரொம்ப பிரமாதமாக பேசினார் அவர்.
No leader before Modi has done so much for the preservation, promotion and glorification of Tamil language, Tamil heritage and Tamil culture.
यादम उरे यावरुम केडीर। ओम नमः शिवाय सुनता हूं तो रोंगटे खड़े हो जाते हैं।
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியா நார்வே இடையே கடல்சார் பாதுகாப்பு குறித்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் சர்வதேச சட்டத்தின்படி பாதுகாப்பான முறைகளை கடைபிடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நார்வேயின் ஓஸ்லோ நகரில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டு தரப்பிலும் பல்வேறு அம்சங்கள் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல்சார் பாதுகாப்பு, பொருளாதார மேம்பாடு ஆகியவற்றில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதுடன் சர்வதேச சட்டத்தின்படி பாதுகாப்பான முறைகளை கடைபிடிக்கவும் முடிவு செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. கடல்சார் அடிப்படை கட்டமைப்பு மேம்பாடுகளை வலுப்படுத்தவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாவோயிஸ்டுகளுக்காக நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் பிஜப்பூர் மாவட்டம் பஸ்தார் பகுதியில் மாவோயிஸ்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் இந்த தேடுதல் வேட்டை மேற்கொள்ளப்பட்டது. பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து பதிலடி கொடுக்கப்பட்டது. இரு தரப்பினரும் நடத்திய துப்பாக்கிச் சண்டையில் இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுட்டுக் கொல்லப்பட்டவர்களிடமிருந்து துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. பஞ்சாப் எல்லையில் எல்லை பாதுகாப்பு படை நடத்திய சோதனையில் துப்பாக்கி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பஞ்சாப் எல்லையில் உள்ள பலிஸ்கா பகுதியில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. தேசிய பாதுகாப்பு நோக்கத்தை கொண்டு நடத்தப்பட்ட இந்த சோதனையில் பதினாறு துப்பாக்கிகள், ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு தோட்டாக்கள், முப்பத்தி எட்டு பத்திரிகைகள் ஆகியவற்றை எல்லை பாதுகாப்பு படை பறிமுதல் செய்துள்ளது.
சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நீங்கள் செக்குலரிசம்னு சொல்லக்கூடாது. இங்கே பல மதங்கள் இருக்கின்றன. நீங்கள் ரம்ஜானுக்கு லீவ் விடுறீங்க, கிறிஸ்மஸ் லீவ் விடுறீங்க, தீபாவளிக்கு லீவ் விடுறீங்க. அப்புறம் இது எப்படி நீங்கள் சொல்வீங்க செக்குலார் ஸ்டேட்னு? செக்குலார்னு அந்த இந்திரா காந்தி போட்டது கான்ஸ்டியூஷன் போட்டது தப்பு. ராஜீவுக்கு ஒரு பொசிஷன் பாலிடிக்ஸில் வந்த பிறகு தான் இந்த அம்மா இந்தியாவின் பிரஜா உரிமை வாங்குகிறார்கள். ஆனால் ஓட்டு போடுறாங்க. எப்படி ஓட்டு போட முடியும்? இந்தியாவின் பிரஜா உரிமை இல்லாமல் எப்படி ஓட்டு போட முடியும்? இத்தாலி பாஸ்போர்ட் வச்சு ஓட்டு போட்டாங்க. அமித்ஷாவுக்கு நான் யாருன்னு தெரியாது. என் குரல், எங்கள் கிராமத்தின் குரல் நியாயமாக தெரிஞ்சது. உடனே கேட்டார், அமித்ஷா நல்லவர் இல்லைன்னு பலர் சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு அமித்ஷாவுக்கு என்ன பழக்கம் இருக்குது புரிஞ்சிருக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக மாறும் என்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய அமைச்சர், வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவின் கனவை நனவாக்கும் வகையில் பல்வேறு அறிவியல் தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனால் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியா விரைவில் மாறும் என்று அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டார்.
India is rapidly becoming one of the leading nations in the field of science. In the next twenty-five years, India's scientific strength will play a very important role in the heights of the country achieves.
மக்களிடம் கொண்டு செல்லும் தகவல்கள் தவறாக இருக்கக்கூடாது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அரியலூரில் தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர்களுக்கான பயிலரங்கம் சென்னை மண்டல தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் இயக்குநர் அருண்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேளாண்மை, சமூக நலத்திட்டம், குழந்தைகள் பாதுகாப்புத்துறை மற்றும் வங்கி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அதிகாரிகளும் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பேசிய தென்மண்டல தலைமை இயக்குநர் பழனிசாமி, அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடம் எடுத்து செல்லும் பொறுப்பு செய்தியாளர்களுக்கு உண்டு என்றார்.
நீங்க தான் ஊடகம். அப்ப பொறுப்பா செயல்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து தகவல்கள் பாத்தீங்கன்னா, இப்ப இப்ப நான் பேசிட்டு போறேன்னு வச்சுக்கலேன், இப்ப என்னோட என்னுடைய பேரோ என்னுடைய டிசிக்னேஷனோ அதை விட அதுல ஏதாவது தப்பு வந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம சொல்லக்கூடிய தகவல் மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய தகவல் இருக்குங்க, அந்த தகவல் தவறா இருக்கக்கூடாது.
மத்திய அரசின் சில சுரங்க திட்டங்களுக்கு பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்பதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் முடிவை திரும்ப பெற வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் எழுதியுள்ள கடிதத்தில் முக்கியமான மற்றும் அரிய வகை கனிமங்களின் அனைத்து சுரங்க திட்டங்களுக்கும் பொதுமக்கள் கருத்து கேட்பின் தேவையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து திட்டங்களுக்கும் சம்பந்தப்பட்ட குத்தகை பகுதியின் அளவை கருத்தில் கொள்ளாமல் மத்திய அளவில் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் கருத்து கேட்பிலிருந்து விலக்கு அளிப்பது வாழ்வாதார இழப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்புகள், உள்ளூர் சமூகங்களின் உரிமைகள் பறிக்கும் என்றும் மக்கள் பங்கேற்கும் ஜனநாயகத்தை இருக்கும் என்றும் கூறியுள்ளார். மத்திய அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ள குறிப்பாணை கடுமையான கவலைகளை எழுப்புகிறது என்றும் வேதனை தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போதைய அலுவலக குறிப்பாணை பொதுமக்கள் கருத்து கேட்பிற்கு வழிவகுக்காமல் அனுமதிக்க முடியாத சட்ட திருத்தத்திற்கு சமமாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். எனவே கடந்த எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட அலுவலக குறிப்பாணையை திரும்பப் பெற வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் தேசிய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் கீழ் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு வாழை மரங்களை கூன் உண்டு தாக்குதலிருந்து பாதுகாக்கும் நடவடிக்கையை மாணவர்கள் மேற்கொண்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதில் இளைஞர்களின் பங்கு இன்றியமையாதது. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்துவதோடு உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதிலும் வேளாண்மையில் இளைஞர்களின் பங்கு முக்கியமானதாக உள்ளது. பல இளைஞர்கள் கணினி பொறியாளர்களாக மாறுவதையே விரும்பும் இன்றைய காலகட்டத்தில் தாங்கள் கற்கும் வேளாண்மை கல்வி உண்மையான விவசாயிகளுக்கு பயன்படும் வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வேளாண்மை கல்வியை கற்று வரும் இளைஞர்கள் சேவை ஆற்றினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக அனைத்து பகுதிகளிலும் வாழை விவசாயம் நடைபெறுகிறது. விவசாயிகள் நடவு செய்துள்ள வாழை தண்டுகள் மரமாக வளர்ந்து வரும்போது கூன் வண்டுகள் தாக்கி வாழை மரம் முற்றிலுமாக அழிந்து வருகிறது. விவசாயிகளை இந்த இழப்பீட்டிலிருந்து மீட்கும் நடவடிக்கையை இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் கேவிகே வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் பயிற்சி பெற்று வரும் காருண்யா பல்கலைக்கழக வேளாண்மை மாணவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கூட்டாம்புளி, சபத்தியாபுரம் உள்ளிட்ட சில கிராமங்களில் சென்று விவசாயிகளிடம் வாழை பயிர் வளர்ச்சிக்கான இயற்கை உரங்கள் பயன்படுத்துவது குறித்து விளக்கம் அளித்தனர். கூன் வண்டுகளை கட்டுப்படுத்தும் மருந்துகளை வாழை மரங்களுக்கு செலுத்தி அதற்குரிய விளக்கங்களை அளித்தனர். இது குறித்து வேளாண்மை மாணவர்கள் கூறுகையில்,
எங்கள் கிராமத்தில் நிறைய பேர் விவசாயம் பண்ணுறப்ப சரியாக மகசூல் கிடைக்கல, வருமானம் வரல, அது மாதிரி சொல்கிறாங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஒரு சொல்யூஷன், ஒரு ரெக்டிஃபை பண்ணுன்றதுக்காக என்னதான் அக்ரிகல்ச்சர் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அக்ரிகல்ச்சர் எடுத்தேன்.
இந்த ஐசிஆர் ட்ரைனிங் ஸ்கேடில் வந்து நாங்கள் ட்ரைனிங் எடுக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை ஒவ்வொரு வில்லேஜஸ்க்கு போய் விவசாயிகளோட டைரக்ட் இன்ட்ராக்ஷனில் நாங்கள் இருக்கோம்.
எதிர்கால வளர்ச்சிக்காக இளைஞர்கள் விருப்பமுடன் வேளாண்மையில் ஈடுபட்டால் விவசாயத்தை லாபகரமான துறையாக மாற்றி நாட்டின் உணவு பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் உறுதி செய்ய முடியும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
தகவல் தொழில்நுட்ப துறையில் தமிழகம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் தமிழர்களின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றத்தின் முதல் சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சியை அமைச்சர்கள் P T R Palanivel Thiagarajan மற்றும் சிவசங்கர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய பழனிவேல் தியாகராஜன், பொறியியல் தமிழர்களின் இரத்தத்தில் ஊறியுள்ளது. இதற்கான சான்றுகள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழர்களால் கட்டப்பட்ட துறைமுகங்கள் சான்றாக உள்ளன என்றார். மாணவர்கள் கல்வி கற்பதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்ற நோக்கில் கல்விக் கடன் வழங்கப்பட்டு வருவதாக தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தெரிவித்துள்ளார். தருமபுரி அடுத்து குண்டலப்பட்டியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் மாபெரும் கல்விக்கடன் வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து பேசிய ஆட்சியர், கல்வி ஒன்றுதான் மாணவர்களின் உயர்வுக்கான உரிய வழி. எனவே எந்த காரணத்தை காட்டியும் கல்வியை தொடராமல் விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கில் கல்விக்கடன் முகாம்கள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு சுமார் நாற்பது கோடி மதிப்பிலான கல்விக்கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளது என்றும் ஆட்சியர் சதீஷ் கூறினார். மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி சென்னை தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் புகழஞ்சலி மற்றும் உடல் தான இயக்கம் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அக்கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர்கள் கே பாலகிருஷ்ணன், உ வாசுகி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் குற்றால அருவி கரையில் தீயணைப்புத்துறை சார்பில் வடகிழக்கு பருவமழை காலங்களில் வெள்ள நீரில் சிக்கித் தவிக்கும் மக்களை காப்பாற்றுவது குறித்த முன்னெச்சரிக்கை ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பதினேழு கமாண்டோ படை வீரர்கள் இயற்கை சீற்றம் மற்றும் மழை வெள்ள காலங்களில் ஏற்படும் போது அதில் சிக்கி தவிப்பவர்களை மீட்பது குறித்து வீரர்கள் தத்ரூபமாக செய்து காட்டினர். இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு வியந்ததோடு தீயணைப்பு வீரர்களை அவர்கள் கைத்தட்டி உற்சாகமூட்டினர்.
தூத்துக்குடியில் தேசிய அளவிலான கயாக் மற்றும் ஸ்டாண்டிங் பெடலிங் உள்ளிட்ட கடல் சாகச விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கின. இந்த போட்டியில் இந்தியா முழுவதும் இருந்து பத்து மாநிலங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை மற்றும் அக்வா அவுட்பேக் அமைப்பு சார்பில் மூன்றாவது ஆண்டாக தேசிய அளவிலான கடல்நீர் சாகச விளையாட்டுப் போட்டி தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் நடைபெறுகின்றன. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியை தூத்துக்குடி மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் சீதாராமன் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் எட்டாவது தேசிய ஊட்டச்சத்து மாத தொடக்க விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்தார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் க ஜெயக்குமார், தலைமைச் செயலர் சரத் சௌகான் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தொழில்துறையினரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பூரில் தொழில்துறையினர், விவசாயிகள், விசைத்தறி உரிமையாளர்கள் உள்ளிட்டோருடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் அவர்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றார்.
இந்த மாவட்டம் தொழில் நிறைந்த மாவட்டம், அந்நிய செலவாணி ஈட்டு தருகின்ற மாவட்டம், பல லட்சம் குடும்பங்களை வாழ வைக்கின்ற மாநகரம். இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து இந்த தொழில் சிறப்பதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் மனுவாக கொடுத்துருக்கிறீங்க, இது எல்லாமே விரிவாக இருக்குது. அதையெல்லாம் படித்து பார்த்து எது எது எங்களால் என்னென்ன எந்தெந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த வகையில் நாங்கள் உதவி செய்வதற்கு எங்களுடைய அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு செயல்படுத்தப்படும் என்று.
பெண்களின் வளர்ச்சிக்கும் நாட்டின் விமான போக்குவரத்து துறையில் பெண்களின் அதிகாரமளிப்பை மையமாக கொண்டும் பிரதமர் நரேந்திர மோடியால் போயிங் சுகன்யா திட்டம் தொடங்கப்பட்டது. அத்திட்டத்தின் ஒரு பகுதியான ஸ்டெம் ஆய்வகம் சென்னை பாலமந்திர் சத்தியமூர்த்தி பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களின் திறன்களை மேம்படுத்திக் கொள்ள உதவுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சமூக நலன் மற்றும் லாப நோக்கமற்ற நிறுவனமாக இயங்கும் பாலமந்திர் காமராஜ் அறக்கட்டளையின் கீழ் சென்னை தீநகர் பகுதியில் செயல்பட்டு வருகிறது பாலமந்திர் சத்தியமூர்த்தி பள்ளி. பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பனிரெண்டாம் வகுப்பு வரை இலவசமாக கல்வி சேவைகளை வழங்கி வருகிறது. தற்போது வழங்கப்பட்டுள்ள போயிங் சுகன்யா ஸ்டெம் ஆய்வகம் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் உள்ளிட்ட பாடங்களில் தங்களின் தனித்திறனை வளர்த்து கொள்ள பெருமளவு உதவிகரமாக உள்ளதாக மாணவர்கள் கூறுகின்றனர்.
நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடச்சிது, like aero modelling, projects, innovations. ஃப்ளைட்டில் ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணேன். அண்ட் எங்களோட ப்ரைம் மினிஸ்டர் கூட நான் கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டேன்.
நிறையா மாடியூல்ஸ் பார்த்தேன், சென்சார்ஸ் பார்த்தேன். எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா பிரெட் போர்ட்னாலே என்னென்னு தெரியாது. இங்கே வந்து பிரெட் போர்ட் பற்றி L C D, I two C, B M P two eighty sensors அதெல்லாம் பண்ணி லாஸ்ட்டாக நான் பண்ண ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அவிஷ்கார் கிட் வச்சு welcome robot மாதிரி கொடுத்தோம்.
எனக்கு இந்த ஸ்டெம்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் நிறையா கற்றுக்கிட்டேன். Scratch, M I T app and robotics and Arduino Uno, sensors எல்லாமே நான் இங்கே கற்றுக்கிட்டேன்.
இப்பள்ளி குறித்தும் இந்த ஆய்வகத்தின் மூலம் மாணவர்கள் என்னென்ன கற்றுக்கொள்கின்றனர் என்பது பற்றியும் விளக்குகின்றனர் இப்பள்ளியின் ஆசிரியர்கள்.
ஸ்கூல்ஸில் எல்லாமே இலவசமாக பண்ணிக்கிட்டு வரோம். அதாவது புக்ஸ், ஸ்கூல் ஃபீஸ், மற்ற விஷயங்கள், கல்விக்குன்னு இருக்கிற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ், மற்ற activities, art, crafts, yoga, dance, அந்த மாதிரி பல விஷயங்கள் நாங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லாமே நாங்கள் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்ரி சைல்டு மேட்டர்ஸ், இதுதான் எங்களுடைய மோட்டிவ். ஒரு எந்த சூழ்நிலைனாலையும் ஒரு குழந்தைக்கு அந்த கல்விங்கிற ஒரு விஷயம் கிடைக்காம போகக்கூடாது. அந்த ஒரு ஒரு குழந்தை அந்த அந்த குடும்பத்தில் படித்தா அந்த
நேபாளத்தில் தொடரும் வன்முறை போராட்டங்களில் ஒரு இந்தியர் உட்பட ஐம்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டின் நலவாழ்வு மற்றும் மக்கள் தொகை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசுக்கு எதிராக ஐந்தாவது நாளாக போராட்டம் தொடர்வதாகவும் இதனால் ஏற்பட்ட வன்முறையில் முப்பது பேர் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மோதல்களில் இருபத்தி ஓரு பேர் வரை காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே இடைக்கால பிரதமரை நியமிப்பது தொடர்பாக இசட் பிரதிநிதிகள் நேபாள ராணுவ தலைவர் ஆஷிக் ராஜ் சிக்டெல் மற்றும் நேபாள ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடெல் இடையேயான பேச்சுவார்த்தை இரண்டு நாட்களுக்கு பிறகும் உடன்பாட்டை எட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கத்தார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதல் குறித்து விவாதிக்கப்பட்டது. இறையாண்மையை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கவுன்சிலில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்திய திடீர் சோதனையில் ஏராளமான பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இப்பகுதியில் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வெடிகுண்டு சம்பவம் நடைபெற்றதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடரின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஹாங்காங்கில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இந்திய இணை ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி மலேசியாவின் அரீப் மற்றும் ராய்கிங் யாப் இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இருபத்தொன்று பதினான்கு, இருபது இருபத்தி இரண்டு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் இந்திய இணை வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.